ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். ஏன் தீங்கு இறைவனது படைப்பின் ஒரு பாகமாக இருக்கிறது? இறைவனுக்கு தீங்கை பற்றி தெரியாது என சிலர் கூறுகின்றனர். ஏனெனில் இப்புவியில் இடையறாது நிகழ்ந்து கொண்டிருக்கும் கொள்ளைகள், கொலைகள், நோய்கள், வறுமை மற்றும் பிற பயங்கரமான சம்பவங்களை கடவுள் ஏன் அனுமதிக்கிறார் என அவர்களால் விளக்க முடியாது. இந்த துர்பாகியங்கள் நிச்சயமாக நமக்கு தீயவைதான். ஆனால் அவை இறைவனுக்கு தீயவையா? அவை அப்படியெனில் இறைவன் ஏன் அத்தகைய தீங்கை அனுமதிக்க வேண்டும்? மேலும் எல்லாவற்றையும் ஒப்புயர்வற்று படைத்தவனான அவனிடமிருந்து தீங்கு உருவாக்கப்படவில்லை எனில் அது எங்கிருந்து வந்தது? பேராசையை படைத்தது யார்? வெறுப்பை படைத்தது யார்? பொறாமையையும் கோபத்தையும் படைத்தது யார்? தீங்கிழைக்கும் பாக்டீரியாவை படைத்தது யார்? இவை மனிதர்களுடைய கண்டுபிடிப்பு அல்ல. அவை முதலில் உருவாக்கப்பட்டிருக்கவில்லை எனில் மனிதன் அவற்றை ஒருபோதும் அனுபவித்திருக்க முடியாது. சிலர் தீங்கு நிலவவில்லை அல்லது அது உளவியல் ரீதியான காரணி மட்டுமே என விளக்குவதற்கு முயற்சி செய்கின்றனர். ஆனால் இது அவ்வாறு இல்லை. தீங்கிற்கான சான்று இங்கு இவ்வுலகில் உள்ளது. நீங்கள் அதை மறுக்க முடியாது. ஆகவே உண்மை என்னவெனில், நாம் தீங்கை உலகில் நிச்சயம் காண்கிறோம். மேலும் அது எங்கிருந்து வந்தது? இறைவனிடமிருந்து. தீங்கானது நற்குணத்தை அறிந்து கொண்டு அனுபவிப்பதற்கு நம்மை ஏதுவாக்கும் வேறுபாட்டை ஏற்படுத்துகிறது. ஒரு படைப்பு இருக்க வேண்டுமெனில் தீங்கு இருக்கத்தான் வேண்டும். நீங்கள் ஒரு வெள்ளை பலகையின் மீது வெள்ளை சாக்கு கட்டியினால் ஒரு செய்தியை எழுதினால் யாரும் அதை பார்க்க முடியாது. எனவே தீங்கு எனும் கரும்பலகையின்றி உலகில் உள்ள நல்ல விஷயங்கள் பெரிதாக்கப்பட முடியவே முடியாது. பூரணத்துவம் இவ்வுலகில் காண முடியாதது. நன்மைக்கும் தீமைக்கும் இடையிலான பிரிக்கும் கோடு எங்குள்ளது என அறிவது கடினம். ஒவ்வொரு 100 வருடங்களுக்கும் பாக்டீரியா 200 கோடி மக்களை கொல்லுகிறது என்பது கொடுமையான ஒன்று. ஆனால் மரணமே இல்லை எனில் மக்கள் தொகை பெருக்கத்தின் குழப்பத்தை நினைத்து பாருங்கள். மேலும் இங்கே அனைத்தும் நல்லதாகவும் பரிபூரணமாகவும் இருந்தால் தாமாகவே எவரும் இப்பூ உலகத்தை விட்டு செல்ல மாட்டார்கள். எவரும் இறைவனிடம் திரும்பிச் செல்ல விரும்ப மாட்டார்கள். எனவே ஒரு வகையில் துயரம் உங்களுடைய மிகச்சிறந்த நண்பன். ஏனெனில் அது இறைவனை தேடுவதற்கு உங்களை தொடங்க செய்கிறது. உலகத்தின் குறைபாட்டை நீங்கள் தெளிவாக காண துவங்கும் போது நீங்கள் இறைவனின் பரிபூரணத்தை நாடத் துவங்குவீர்கள். உண்மை என்னவெனில், கடவுள் தீங்கை பயன்படுத்துவது நம்மை அழிப்பதற்காக அல்ல, மாறாக அவனுடைய பொம்மைகளுடனும் இந்த உலகத்தின் விளையாட்டு பொருட்களுடனுமான மாயையிலிருந்து நம்மை விடுவித்து அவனை தேட செய்வதற்காகவே.
இதனால் தான் அநியாயங்களையும் தீங்கையும் இறைவனே அனுமதிக்கிறான். ஆனால் நான் அவனிடம் கூறியிருக்கிறேன், இறைவா, நீ ஒருபோதும் துன்புற்றதில்லை. நீ எப்பொழுதுமே முழு நிறைவாக இருந்திருக்கிறாய். துன்பம் என்றால் என்னவென்று உனக்கு எவ்வாறு தெரியும்? இருப்பினும் நீ எங்களை இந்த சோதனைகளுக்கு உள்ளாக்கி இருக்கிறாய். அதை செய்வதற்கான உரிமை உனக்கில்லை. அழியும் மனிதர்களாக நாங்கள் பிறப்பதற்கும் துன்புறுவதற்கும் நாங்கள் கேட்கவில்லை. நான் அவனுடன் வாதிடுவதை அவன் பொருட்படுத்துவதில்லை. அவன் மிகவும் பொறுமையானவன். இறைவன் பதிலளிக்கிறான், நீ தொடர்ந்து துன்புற்று கொண்டே இருக்க வேண்டியதில்லை. நான் ஒவ்வொருவருக்கும் தீங்கிற்கு பதிலாக நன்மையை தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திர விருப்பத்தை கொடுத்துள்ளேன். இவ்வாறாக என்னிடம் திரும்ப வந்து விடலாம். எனவே தீங்கானது நாம் அவனை தேர்ந்தெடுப்போமா அல்லது அவனுடைய கொடைகளையா என காண்பதற்காக இறைவனுடைய ஒரு சோதனை ஆகும். அவன் நம்மை அவனுடைய பிரதிபிம்பத்தில் படைத்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்கான சக்தியையும் நமக்கு அளித்தான். ஆனால் நாம் அந்த சக்தியை பயன்படுத்துவதில்லை. இரவில் செயல்புரிவதை நாம் நிறுத்தும் பொழுது நாம் அனைவருமே தெய்வம் போன்று ஆகின்றோம். ஆனால் பகல் நேரத்தில் நாம் அசுரர்கள் ஆகிவிடுகிறோம். நாம் அனைவரும் அல்ல, ஆனால் நம்மில் பெரும்பாலானவர்கள் பகல் நேரத்தில் ஏன் இறைவனுடன் இசைந்து வாழக்கூடாது? ஆனால் அப்பொழுது நாம் அந்த எந்த அச்சத்தை அறிய மாட்டோம், எந்த தீங்கையும் அறிய மாட்டோம். இதை சொல்வது எளிது, ஆனால் பயிற்சி செய்வது கடினம். தீங்கே நாம் விரும்பாத ஒன்றாக இருக்கும் அதே சமயத்தில் அது நஞ்சாக்கப்பட்ட தேன் போன்று நாவுக்கினியதாக இருக்கிறது. உணவு மேசையில் நாம் மிகவும் அதிகமாக உண்பதற்கும் தவறானவற்றை உண்பதற்கும் தூண்டப்படுகிறோம். பின்னர் நாம் இங்கும் அங்குமாக கொழுப்பை பெற துவங்குகிறோம். நமது தவறான செயல்களுக்கான மறுமொழியாக இயற்கை பழு வாங்குகிறது. மேலும் எல்லா நேரத்திலும் நம்மை ஏளனம் செய்வது போல் தோன்றுகிறது. உண்மையிலேயே இது ஒரு வேடிக்கையான உலகம். ஆனால் நமது தவறான செயல்களின் பலன்கள் நமக்கு மிகவும் வேடிக்கையாக தோன்றுவதில்லை. அதனால் தான் நான் இறைவனுடன் சண்டையிட்டு கொண்டு அவனை கடிந்து கொள்கிறேன். உன்னுடைய குழந்தைகள் ஆளாகி விடுகின்ற இந்த பயங்கரமான சபலங்களையெல்லாம் ஏன் உருவாக்கியுள்ளாய்? நீ ஏன் அவற்றை இவ்வளவு இன்பமுள்ளவையாக ஆக்கியுள்ளாய்? அதுதான் இறைவனின் தந்திரம். நீங்கள் ஒரு மூடனை போல் நடந்து கொள்ளப் போகிறீர்கள் எனில் நீங்கள் துன்பப்பட தகுதியானவராகிறீர்கள். இறைவன் கூறுகிறான், நான் உன்னை என் பிரதிபிம்பத்தில் படைத்தேன், நீ என்னை போல்தான் நடந்தாக வேண்டும். நான் கூறுகிறேன், ஆனால் இறைவா, அவர்கள் உனது பிரதிபிம்பத்தில் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் அறியார். அவனது மறுமொழி, எனது மகான்கள் அவர்களுக்கு சொல்ல முயற்சி செய்கின்றனர். அவர்கள் நல்லவர்களாக இருக்க வேண்டும் என நான் கட்டாயப்படுத்தப் போவதில்லை.
ஆனால் நீ ஏன் எங்களை இந்த குழப்பத்தில் ஆழ்த்தினாய்? நீ மாயை என்னும் புதைகுழியில் ஒருபோதும் இருந்ததில்லை. நீ ஏன் எங்களை இங்கு வைத்தாய்? இந்த இடத்தில்தான் இறைவன் புன்னகைத்த பதில் கூறுகிறான். அது அப்படித்தான். மேலும் அது இருக்க வேண்டியதும் அவ்விதமே. எனவே விஷயம் இதுதான். இவ்வுலகத்தில் பூரணத்துவம் கிடையாது. அதை ஏன் இங்கு தேட வேண்டும்? நீங்கள் ஒரு சிறிய குறுகிய வாழ்வுடைய இன்பத்தை காண நேரலாம். ஆனால் பெரும்பாலும் நீங்கள் துன்பத்தையும் அநியாயத்தையும் காண்பீர்கள். தேகத்தில் ஏதோ ஒன்று தவறாக இருக்கும் பொழுது நீங்கள் அறிந்து கொள்வதற்காக வழி கொடுக்கப்பட்டது. ஆனால் புற்றுநோய் வலி வரும் பொழுது அதில் காரணமே இல்லை. துன்புறுகிறவருக்கு அவருடைய வலியிலிருந்து நிவாரணமே இல்லை. மேலும் தான் ஏன் துன்புற வேண்டும் எனவும் அவர் அறியார். பணம் தேவைப்படுபவர்கள் இருக்கின்றனர். அவர்களால் அதை பெற முடிவதில்லை. அதன் தேவையில்லாதவர்கள் சுலபமாக அதிகம் பெறுகின்றனர். அதிகமாக பெற்றிருப்பவர் இன்னும் அதிகமாக விரும்புகின்றனர். ஒன்றுமே இல்லாதவர்கள் ஒரு சிறிது மட்டுமே விரும்புகின்றனர். ஆனால் அதையும் கூட பெற முடிவதில்லை. இது உண்மை அல்லவா? ஏன் இந்த அநியாயங்கள்? சிலர் ஆரோக்கியமாக உள்ளனர், சிலர் எப்பொழுதும் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். ஆனால் உடல் நலமோ அல்லது உடல் நலக்கேடோ நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா அல்லது இல்லையா என்பதை அவசியம் தீர்மானிப்பதில்லை. உங்களுடைய மனநிலைதான் உங்களை மகிழ்ச்சியாகவோ அல்லது வருத்தமாகவோ இருக்கச் செய்கிறது. பெரும்பாலான நேரம் சில மகான்கள் நோயுற்றிருந்தவரை குணமாக்கி கொண்டிருந்தனர். மேலும் இறை ஆனந்தத்தால் அவர்கள் நிறைந்திருந்தனர். நீங்கள் இறை சுதந்திரம் அடைந்துவிட்ட பிறகு துன்பம் உங்களுக்கு வேறு அர்த்தத்தை கொடுக்கிறது. ஆனால் நீங்கள் முதலில் அந்த சுதந்திரத்தை அடைய வேண்டும். நீங்கள் ஆசையின்றி செயலாற்றவும் இவ்வுலகில் பற்றின்றி வாழவும் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஆசைகளாலோ அல்லது பந்த பாசத்தினாலோ சிக்க வைக்கப்பட்ட உடனே உங்களிடம் எல்லா தீங்கும் வந்து கொண்டிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். இதனால் தான் கீதை கூறுகிறது, ஓ அர்ஜுனா, ஆற்ற வேண்டிய நிர்பந்தப்படுத்தும் கடமை ஏதும் எனக்கு கிடையாது. நான் அடைய பெறாதது ஒன்றும் இல்லவே இல்லை. மூ உலகிலும் நான் அடைய பெறுவதற்காக எதுவும் இல்லை. ஆயினும் எல்லா செயல்களும் செயலாற்றப்படுவதில் நான் உணர்வு பூர்வமாக உள்ளேன். முக்தியடைய விரும்புவோர் இது போலவே சேவை மிக்க ஆனந்தம் நிறைந்த பற்றற்ற செயல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும். பெரும்பாலான மக்கள் செல்வத்திற்காக விருப்ப ஆர்வத்துடன் கடினமாக உழைக்கின்றனர். ஆனால் தங்களுடைய வீடு பேற்றுக்காக அவர்கள் ஒரு சிறிது முயற்சி கூட எடுப்பதே இல்லை. நாம் இறைவனை அடைவதற்காக செயலாற்ற வேண்டும். இதை செய்வதற்கான வழி தீமையுடன் ஒத்துழைக்காமல் நாம் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என இறைவன் விரும்புகிறானோ அவ்வாறே நடந்து கொள்வதாகும். அன்புதான் மாபெரும் வெற்றி கொள்ளும் சக்தி. நம்ப முடியுமா பாருங்கள். போரின் ஓர் ஆயுதமாக மொத்த ஜனத்தொகைக்கும் தொற்ற வைத்து மக்களை தாமதமான ஒரு மரண வேதனையை அனுபவிக்குமாறு செய்கின்ற கிருமிகள் நிரப்பப்பட்ட திரவ வாயுவை விடுவிக்கப் போவதை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றனர். மனிதர்களின் மனதில் உள்ள எல்லா வெறுப்பு, அற்பத்தனம், சுயநலம் ஆகியவற்றை அழிக்கக்கூடிய அன்பெனும் ஆயுதத்தை மேம்படுத்துவதற்கு பதிலாக இத்தகைய கொடிய அழிவின் ஆயுதங்களைத்தான் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றனர். போரில் ஒவ்வொரு பக்கமும் போருக்கான காரணம் என மற்றவருடைய செயல்களைத்தான் எப்பொழுதும் குறை கூறுகின்றனர். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், வெறும் ஒரு கையினால் மட்டும் நீங்கள் கைதட்ட முடியாது. உங்களுக்கு இரண்டு கைகள் தேவை. உண்மைதான், சில மக்கள் அல்லது நாடுகள் சில சமயங்களில் மற்றவரை விட அதிக தீங்கானவர்களாக இருக்கின்றனர். ஆனால் நல்லவர்களாக இருப்பவர்கள் தீங்கை வெற்றி கொள்ள வேண்டும், தீங்கினால் அல்ல, மாறாக நன்மையினால். நீங்கள் மக்களை நேசிக்க வேண்டும். சில சமயங்களில் அது மிகவும் கடினம் என்பது எனக்கு தெரியும். நான் எனது பகைவர்களை நேசித்திருக்கிறேன். மேலும் நான் எவருக்கும் பகைவனாக ஒருபோதும் இருக்கக்கூடாது என்பதை நான் அறிவேன். ஒரு எண்ணத்தின் மூலம் என்னால் அவர்களை அழிக்க முடியும். ஆனால் நான் அதை ஒருபோதும் செய்ததில்லை. மேலும் நான் அதை ஒருபோதும் செய்யவும் மாட்டேன். இறைவன் ஆன்மீக ரீதியாக பலவீனமாக இருப்பவர்களிடம் தனது தெய்வீக சக்தியை வழங்குவதில்லை. ஏனெனில் அவர்கள் அதை தவறாக பயன்படுத்துவார்கள். மன்னிப்பதற்கான விருப்பமும் சக்தியும் இறைவனுடன் இசைந்திருப்பதனால் வருகின்றன. ஒருமுறை என்னிடம் ஒருவர் கேட்டார், நீங்கள் சுதந்திரமாகவும் எதையும் செய்ய வேண்டிய கட்டாயமும் இல்லாத பொழுது எதற்காக அனைவருக்கும் உதவுகின்ற போராட்டத்தையும் எல்லா பிரச்சனைகளை சமாளிப்பதையும் மேற்கொள்கிறீர்கள்? நான் பதிலளித்தேன், இறைவன் ஏன் அதை செய்கிறான்? இந்த அனைத்து தொல்லை தரும் படைப்பிலிருந்தும் அவன் விடுபட்டிருக்க முடியும் பொழுது இந்த பூ உலகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு ஜீவராசியையும் அவன் தாங்கிக் கொண்டிருக்கிறான். நான் அதை செய்வதற்கு காரணம் அவனுடைய சித்தத்தை பற்றி நான் அறிவேன். மேலும் போதனைகளை ஏற்றுக்கொள்வோரின் வளர்ச்சியை காண்பதிலும் அவர்களது இதயங்களில் அவனுடைய ஆலயத்தை எழுப்ப வல்லவனாக இருப்பதிலும் நான் மிகுந்த மகிழ்ச்சியை காண்கிறேன். இந்த உலகில் நேர்மையாக இருப்பவர்களும் உங்களிடமிருந்து எதையேனும் எடுத்துக்கொள்வதற்காக அல்லாமல் உங்களுடைய நட்புக்காகவே நண்பனாக இருக்க விரும்புபவர்களும் எவ்வளவு குறைவாக உள்ளனர். அந்த மெய் ஆன்மாக்கள் மிகவும் மகிழ்ச்சியூட்டக்கூடியவர்கள். எல்லா செல்வங்களையும் விட மிக உயர்ந்தது உண்மையான நட்பாகும். நீங்கள் அனைவருக்கும் ஒரு உண்மையான நண்பனாக இருக்க முடிந்தால் நீங்கள் இறைவனை காண்பீர்கள். நீங்கள் அனைவரையும் உண்மையாக நேசித்தால் நீங்கள் ஒரு தெளிவான கண்ணாடி பாத்திரத்தினூடாக பார்க்கும் பொழுது கண்ணாடிக்குள் உள்ளதை பார்க்க முடிவதைப் போல உங்களால் அவர்களை அறிய முடியும். ஆனால் நீங்கள் இறைவனை நேசித்தால் ஒழிய, மேலும் இறை அன்புடன் நீங்கள் பிறரை நேசித்தால் ஒழிய உங்களது அறியும் சக்தி தெளிவற்றது. ஒரு உண்மையான ஆன்மாவிற்காக நான் என் உயிரையே கொடுக்க முடியும்.
ஆனால் உண்மையற்ற ஆன்மாக்களிடமிருந்து நான் விலகி இருக்கிறேன். நான் எவருடனும் ஒருபோதும் நேர்மையற்று இருப்பதில்லை. இதுதான் இவ்வுலகத்தில் நாம் அனைவரும் வாழ்வதற்கான வழி. நாம் அச்சமின்றி உண்மையானவராக மனவெழுச்சியூட்டப்பட கூடியவர்களுடன் மட்டுமன்றி நமக்கு மனவெழுச்சியூட்ட கூடியவர்களுடனும் சூழப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். நாம் வலிமையாக இருந்தால் பின்னர் தீயவர்களுக்கு நாம் உதவி செய்ய முடியும். ஆனால் நீங்கள் அதிக வலிமையுள்ளவராக ஆகும் வரை அவர்களுக்கு உதவ முயற்சி செய்ய வேண்டாம். இல்லையெனில் அவர்களுடைய தோழமை உங்களை பலவீனமாக்கிவிடும். பிறரை சீர்படுத்துவதற்கு முயற்சி செய்யும் பலர் அவர்களுடைய தீங்கினால் தொற்றிக் கொள்ளப்பட்டு விடுகிறார்கள். மையுறிஞ்சும் தாளை போன்று அனைத்தையும் கிரகித்துக் கொள்ளும் மனதை நீங்கள் பெற்றிருந்தால் அந்த மனதை தீய தாக்கங்களிலிருந்து விடுவித்து வைத்திருக்க வேண்டும். எவ்வாறு சிந்திய எண்ணெயுடன் ஊறி தோய்ந்துவிட்ட ஓர் உறிஞ்சும் தாள் இனிமேலும் நீரை உறிஞ்சிக் கொள்ளாதோ, அதுபோல உங்கள் மனம் அது தீங்கு உட்புக முடியாதவாறு ஆகும் வரை முதலில் நற்குணத்தினால் தோய்விக்கப்பட வேண்டும். உங்களுடைய நற்குணத்தில் வலிமையாக இருங்கள். மேலும் பிறருக்கு உதவியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். தனக்காகவும் தனது சொந்த குடும்பத்தினருக்காகவும் மட்டுமே அக்கறை எடுத்துக்கொள்ளும் மனிதன் அதிகமான மகிழ்ச்சியை காணமாட்டான். துன்புற்று கொண்டிருக்க நேரும் வேறு எவரை பற்றியாவது அவன் எண்ணி பார்க்காவிட்டால் மற்றொருவருக்கு உதவி செய்யும் ஆனந்தத்தை தனக்கே மறுத்து விடுகிறான். அதனால் அவனது சொந்த மகிழ்ச்சி எனும் கோப்பை சிறியதாகவே இருக்கும். எனக்கு செல்வத்தின் பயன் ஒன்றுதான், நன்மை செய்வதற்கும் பிறருக்கு உதவுவதற்கும் நான் அதனை பயன்படுத்துவதற்காகவே தான். பிரபஞ்ச திரைப்படம். இருமை அல்லது நல்லவை மற்றும் தீயவை பற்றிய மற்றொரு கோணம் உள்ளது. அதை நான் உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். ஒரு திரைப்பட தயாரிப்பாளர் தேவதைகளை பற்றி மட்டுமே திரைப்படம் தயாரித்து அவற்றை திரை அரங்குகளில் ஒவ்வொரு நாளும் காலை, மதியம் மற்றும் இரவில் காட்டினார். அவர் விரைவில் தனது தொழிலை இழுத்து மூட வேண்டியதுதான். மக்களின் கவனத்தை கவருவதற்காக அவர் பல விதங்களில் தயாரிக்க வேண்டும். கெட்டவன் கதாநாயகனை மிகவும் நல்லவனாக தோற்றமளிக்கச் செய்கிறான். மேலும் நாமும் பலவித சம்பவங்கள் நிறைந்த கதை அமைப்புகளையே விரும்புகிறோம். அபாயத்தையும் அழிவையும் பற்றிய கிளர்ச்சியூட்டும் திரைப்படங்களை பார்ப்பதை நாம் பொருட்படுத்துவதில்லை. ஏனெனில் அவை திரைப்படங்கள் மட்டுமே என்பதை நாம் நினைவு கூறுகிறோம். ஒரு சமயம் நான் ஒரு திரைப்படத்தை பார்க்க அழைத்துச் செல்லப்பட்டது எனக்கு நினைவிருக்கிறது. அதில் கதாநாயகன் இறந்து விடுகிறான். எத்தகைய சோகம்! எனவே நான் அங்கேயே இருந்து அப்படத்தின் அடுத்த காட்சியில் அந்த கதாநாயகனை மறுபடியும் உயிருடன் பார்க்கும் வரை இருந்தேன். பிறகு அரங்கத்தை விட்டு கிளம்பினேன். இந்த வாழ்க்கை திரையின் பின்னால் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என நீங்கள் காண முடிந்தால் நீங்கள் துன்புறவே மாட்டீர்கள். அது ஒரு பிரபஞ்ச திரைப்பட காட்சி.
இப்பூவுலக திரையில் இறைவன் வெளிக்காட்டி கொண்டிருக்கும் இந்த திரைப்படத்திற்கு நான் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. நான் இந்த காட்சிகளை வாழ்க்கை திரையின் மீது வெளிக்காட்டி கொண்டிருக்கும் இறைவனுடைய ஒளிக்கற்றையை நோக்குகிறேன். அந்த கற்றையிலிருந்து வெளிவந்து கொண்டிருக்கும் முழு பிரபஞ்சத்தின் காட்சிகளை நான் காண்கிறேன். மற்றொரு சமயம் நான் ஒரு திரைப்பட அரங்கத்தில் திரையில் ஒரு நாடகத்தை பார்த்து கொண்டிருந்தேன். பிறகு ப்ரொஜெக்டர் அறைக்குள் பார்த்தேன். ப்ரொஜெக்டரை இயக்குபவர் திரைப்படத்தின் மீது ஆர்வமில்லாமல் இருந்ததை நான் கண்டேன். ஏனெனில் அவர் அதை திரும்ப திரும்ப பார்த்திருக்கிறார். எனவே அவர் ஒரு புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார். ப்ரொஜெக்டர் தனது வேலையை செய்து கொண்டிருந்தது. ஒளி இருந்தது. மேலும் ஒளிக்கற்றை திரையின் மீது மெய்யான படங்களை உருப்படுத்தி கொண்டிருந்தது. பார்வையாளர்களும் நாடகத்தில் ஒன்றியிருந்தனர். நான் எண்ணினேன், இறைவா, நீ இங்கு அறையில் அமர்ந்திருக்கும் இந்த மனிதனை போன்று உன்னுடைய பேரானந்தம், அன்பு, ஞானம் ஆகிய சொந்த இயல்பில் மூழ்கியிருக்கிறாய். உனது பிரபஞ்ச விதிமுறை எனும் இயந்திரம் பிரபஞ்ச திரையின் மீது பொறாமை, அன்பு, வெறுப்பு, விவேகம் ஆகியவற்றின் காட்சிகளை காட்டிக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீயோ உன்னுடைய நாடகங்களில் ஈடுபடாமல் இருக்கின்றாய். யுக யுகமாக ஒரு நாகரிகத்திலிருந்து மற்றொரு நாகரிகம் வரை அதே பழைய படங்கள், வெவ்வேறு கதாபாத்திரங்கள் பாகங்களை நடித்துக் கொண்டிருக்கின்றவாறு திரும்ப திரும்ப காட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த அனைத்துடனும் இறைவன் சலிப்படைகிறான் என நான் எண்ணுகிறேன். அதனால் அவன் சோர்வடைகிறான். அவன் காட்சியை நிறுத்தாதது ஆச்சரியமே. திரையில் நடிப்பு காட்சிகளை உருப்படுத்தி கொண்டிருக்கும் ஒளிக்கற்றையிலிருந்து என் பார்வையை நான் அகற்றிய பொழுது திரைப்பட அரங்கிலிருந்து பார்வையாளர்களை நான் நோக்கினேன். மேலும் திரைப்படத்தில் உள்ள நடிகர்களின் எல்லா உணர்ச்சிகளையும் அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பதை நான் கண்டேன். அவர்கள் கதாநாயகருடன் சேர்ந்து துன்புற்று கொண்டும் எதிர்நாயகனுடைய தீங்கிற்கு கோபமடைந்து கொண்டும் இருந்தனர். பார்வையாளர்களுக்கு அது ஒரு சோக அனுபவம். ப்ரொஜெக்டர் அறையிலுள்ள இயக்குபவருக்கு அது ஒரு திரைப்படம் மட்டுமே. இவ்வாறேதான் இறைவனுடனும் அவன் ஒளியும் நிழலும் கதாநாயகனும் எதிர்நாயகனும் நன்மையும் தீமையும் கொண்ட திரைப்படங்களை உருவாக்கியுள்ளான். நாம் தாம் பார்வையாளர்கள் மற்றும் நடிகர்கள். நாம் நாடகத்துடன் மிக அதிகமாக அடையாளப்படுத்திக் கொள்வதால் மட்டுமே தொல்லைக்கு ஆளாகிறோம். நிழல்களும் ஒளியும் இன்றி திரைப்படம் இருக்க முடியாது. இறைவனின் ஓர் ஒளிக்கற்றையை படங்கள் அல்லது வடிவங்களாக மாற்றுகின்ற நிழல்தான் தீங்காகும். ஆகவே இந்த நாடகத்தை சாத்தியமாக்குகின்ற இறைவனின் நிழல்தான் தீங்கு. தீங்கினுடைய இரண்டு நிழல்கள் இறைவனுடைய நற்குணங்களாகிய தூய வெள்ளை ஒளிக்கற்றையுடன் இடையிடையே பரப்பி வைக்கப்பட்டுள்ளன. நீங்கள் இந்த படங்களை மிகவும் முக்கியமானவையாக கருதக்கூடாது என அவன் விரும்புகிறான். ஒரு படத்தின் இயக்குனர் கொலைகளையும் துன்பத்தையும் நகைச்சுவையையும் நாடகத்தையும் பார்வையாளர்களுக்கு ஆர்வமூட்டும் உபாயங்களாக பார்க்கிறார். அவர் நாடகத்திலிருந்து விலகி நின்று அதை இயக்கி கூர்ந்து கவனிக்கிறார். இறைவன் அவனது பிரபஞ்ச காட்சியில் நாம் நடிகர்கள் அல்லது பார்வையாளர்கள் மட்டுமே என்பதை உணர்ந்து நாம் பற்றற்று நடந்து கொள்ள வேண்டும் என விரும்புகிறான். இறைவனிடம் எல்லாம் இருந்தாலும் அவனுக்கு ஓர் ஆசை இருக்கிறது என நாம் கூற முடியும். இந்த படத்தினால் யார் அச்சுறுத்தப்படாமல் இருப்பர் எனவும், யார் தன்னுடைய பாகத்தை நன்றாக நடித்து அவரிடம் திரும்பிச் செல்வர் எனவும் பார்க்க விளைகிறான். நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை விட்டு ஓடி போக முடியாது. ஆனால் உங்களுடைய எண்ணத்தை இறைவன் மீது நிலைநிறுத்தி இந்த நாடகத்தில் நடித்தீர்களானால் நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். நான் அவனிடம் அடிக்கடி கூறுகிறேன், இறைவா, இது உனக்கு ஒரு திரைப்படம், ஆனால் அது எங்களுக்கு பயங்கரமானது. இறைவன் பதிலளிக்கிறான், நீங்கள் ஒவ்வொரு இரவும் உறங்கச் செல்லும் பொழுது இது ஒரு கனவுதான் என உங்களை உணர்ந்து கொள்ள செய்கிறேன். நீங்கள் ஏன் இதை பகலிலும் ஞாபகம் வைத்துக் கொள்ளக்கூடாது? ஒரு நாள் நான் என் அறைக்குள் நுழைந்து கொண்டிருந்த பொழுது என் உடல் இறந்து படுக்கையின் மீது கிடத்தப்பட்டு இருந்ததை பார்த்தேன். இறைவன் என்னிடம் கூறினான், நீ இதை எவ்வளவு விரும்புகிறாய்? ஒரு கணத்திற்கு நான் நடுங்கிவிட்டேன். பின்னர் பதிலளித்தேன், என் இறைவா, அது சரியே. ஏனெனில் நீ இங்கிருப்பதை நான் அறிகிறேன். நான் உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். மேலும் நான் அதை முழுவதும் சரியாக உணர்ந்தேன். இறைவனை உணர்பவனுக்கு தீங்கில்லை. பரம சந்தோஷத்திற்கான வழி விஞ்ஞானியினாலோ அல்லது லோகாயத மனம் உடைய மக்களாலோ கண்டறியப்பட முடியாது. மாறாக இந்த எல்லா பிரபஞ்ச திரைப்படங்களையும் காண்பித்துக் கொண்டிருக்கின்ற எல்லையற்றவனின் அறைக்குள் திரும்பிச் செல். பிறகு நீ இறைவனுடைய லீலையான அவனது படைப்பை பற்றி மனக்கலக்கம் அடைய மாட்டாய் என கூறுகின்ற மகான்களை பின்பற்றுபவர்களால் காண முடியும். மக்களிடத்தில் எனக்குள்ள ஒரே அக்கறை அவர்களுக்கு உதவி செய்வதுதான். நான் உயிருடன் இருக்கும் வரை இந்த மாயை திரைப்படத்திலிருந்து ஒதுங்கி செல்ல மற்றவர்களுக்கு உதவுவதற்கு நான் முயற்சி செய்வேன். நீங்கள் அதன் ஒரு பகுதியாக இருந்து உணர்ச்சி பூர்வமாக அனுபவிப்பதால் துன்புறுகிறீர்கள். நீங்கள் ஒதுங்கி நின்று அதை கவனிக்க வேண்டும். அப்பொழுது நீங்கள் துன்புற மாட்டீர்கள். நீங்கள் ஒரு பார்வையாளராக இருந்தால் நீங்கள் இந்த நாடகத்தை மகிழ்ந்து அனுபவிக்கலாம். இதைத்தான் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இறைவனுக்கு இது ஒரு திரைப்படம் மட்டுமே. மேலும் நீங்கள் அவனிடம் திரும்பும் பொழுது உங்களுக்கும் அது ஒரு திரைப்பட காட்சியே. நான் உங்களுக்கு ஒரு சிறிய கதை கூறுகிறேன். ஒரு அரசன் உறக்கத்தில் ஆழ்ந்த பொழுது அவன் தன்னை ஒரு பிச்சைக்காரனாக கனவு கண்டான். அவனது உறக்கத்தில் சிறிது உணவிற்காக காசில்லாமல் அவன் அழுது கொண்டிருந்தான். இறுதியாக அரசி அவனை எழுப்பி கூறினாள், உங்களுக்கு என்ன ஆயிற்று? உங்களுடைய கருவூலம் தங்கத்தால் நிறைந்துள்ளது. இருப்பினும் நீங்கள் காசுக்காக அழுது கொண்டிருக்கிறீர்களே. பிறகு அரசன் கூறினான், ஓ, என்ன மடத்தனம்! நான் ஒரு பிச்சைக்காரன் எனவும் காசே இல்லாததால் பட்டினியாக இருந்தேன் எனவும் எண்ணினேன். தான் ஒரு அழியும் மனிதன் மற்றும் நோய், துயரம், தொல்லைகள், இதயம் உடைவது போன்ற வேதனைகள் ஆகிய எல்லா விதமான திகிலை எழுப்பும் தீங்குகளுக்கு ஆளாகின்றவன் என கனவு கண்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஆன்மாவினுடைய மாயையும் இத்தகையதுதான்.
இந்த திகில் கனவிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரே வழி இறைவனுடன் அதிக பற்று கொண்டிருப்பவராகவும் இந்த உலகத்தின் கனவு உருவங்களுடன் குறைவாக பற்று கொண்டிருப்பவராகவும் மாறுவதுதான். நீங்கள் தவறான பொருட்களின் மீது உங்கள் கவனத்தை வைத்திருப்பதால் தான் துயருகிறீர்கள். உங்கள் இதயத்தை மனிதனுக்கோ அல்லது மதுவிற்கோ அல்லது பேராசைக்கோ அல்லது போதைப் பொருட்களுக்கோ கொடுத்தால் நீங்கள் துயரமடைவீர்கள். உங்களுடைய இதயம் உடைந்துவிடும். நீங்கள் உங்கள் இதயத்தை இறைவனிடம் இருத்த வேண்டும். நீங்கள் அவனில் அமைதியை அதிகமாக தேட தேட உங்களுடைய கவலைகளையும் துயரங்களையும் அந்த அமைதி விழுங்கிவிடும். இவ்வுலகத்தின் தீங்குகளுக்கு உங்களையே மிக எளிதில் ஆளாக கூடியவாறு அனுமதித்து விட்டதால் தான் நீங்கள் துயருகிறீர்கள். நீங்கள் ஆன்மீக ரீதியாக உறுதியாகவும் ஆன்மீக ரீதியாக வலிமையாகவும் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் செய்யுங்கள். மேலும் நீங்கள் செய்வதை மகிழ்ச்சியுடன் அனுபவியுங்கள். ஆனால் அகத்தே கூறுங்கள், இறைவா, நான் உந்தன் குழந்தை, உந்தன் பிரதிபிம்பத்தில் ஆக்கப்பட்டுள்ளேன். எனக்கு எதுவும் தேவையில்லை உன்னை தவிர. இந்த கொள்கையை பின்பற்றும் பக்தர், இந்த ஞானத்தை எய்துகின்றவர் தனக்கு இந்த உலகத்தில் தீங்கே இல்லை என்பதை காண்பார். ஓம். தொடரும்.